T T F Vasan two K கிட்ஸோட ஆதர்ஷ நாயகன், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், யூடியூபின் ஹீரோ T T F வாசனோட இன்னைக்கு வந்து மறுபடியும் ஒரு பிரச்சனை சிக்கியிருக்கிறான். அவன் எதனால சிக்கியிருக்கான் அப்படின்னா, திருப்பதி திருமலை தரிசனத்துக்கு போகும்போது அங்கே ஒரு பிராங்க் வீடியோ எடுத்து சிக்கியிருக்கான். வாசன் வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகளை சிக்கின ஒரு நபர் தான். அவர் வந்து வண்டியை வேகமாக ஓட்டுனது, பைக்கை ரொம்ப வேகமாக ஸ்டண்ட்டு காட்டு, பப்ளிக்கை பயமுறுத்துற மாதிரி வண்டி ஓட்டு, விபத்தில் சிக்கினது, ஃபோன் பேசிட்டே கார் ஓட்டுனது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல ஆல்ரெடி சிக்கினவர் வேகமாக இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பைக்கை ஓட்டிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டு வண்டி ஓட்டும் போதே வசனங்கள் பேசிட்டு போய் அடிக்கடி வீடியோ போட்டு யூடியூப்ல வந்து ஒரு பிரபலமான ஒரு நபராக அறியப்படக்கூடிய T T F Vasan அவருடைய நண்பர் அஜீஸ் என்பவனும் சேர்ந்துட்டு திருப்பதி திருப்பலையிட்டு தேவஸ்தானத்துல அவங்க தரிசனத்துக்காக நின்றுட்டு இருந்த மக்கள் மத்தியில ஒரு பிராங்க் வீடியோ எடுத்தாங்க. ஒரு இருபது முப்பது செகண்ட் வீடியோ தான். அந்த திருப்பதி நீங்க போ போனவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அங்க வந்துட்டு மக்களை வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அறைகள் மாதிரி தங்க வைப்பாங்க. ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு ரூம்ல தங்க வைப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கறக்காக ஏற்கனவே அவங்க பல மணி நேரங்கள் காத்திருந்து அந்த அறைக்குள்ள வருவாங்க. அந்த அறைக்குள்ள வந்துட்டு அவங்க ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன அறையில வந்து தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு அங்கேயே வந்துட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுப்பாங்க, எல்லா ஃபெசிலிட்டியுமே அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். ஏன்னா திருப்பதியில வந்துட்டு அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருந்து தரிசனத்துக்காக நிற்கிற மக்கள் கூட இருக்கிறாங்க. ஏழு எட்டு மணி நேரம் நின்றுட்டு இருந்து பார்த்துட்டு அந்த திருப்பதி பெருமாளை தரிசிக்கிறதுக்காக நிற்கிற மக்கள் அவங்க. அந்த மக்கள் கிட்ட போயிட்டு ஒரு பிராங்க் பண்ணியிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, அந்த தரிசனத்துக்காக காத்திருந்த பக்தர்கள் தங்கி இருக்கிற ரூமை வந்து சாத்தி வச்சிருப்பாங்க. இவங்க திருப்பதி தேவஸ்தான ஊழியர்கள் மாதிரி நடந்து போயிட்டு கதவை திறந்து விடுற மாதிரி பிராங்க் பண்றானுங்க. பண்ண உடனே பக்தர்கள்லாம் வந்துட்டு ஓகே கதவை திறக்க தான் வந்துட்டாங்க, அடுத்த ரூமுக்கு போகணும், அடுத்த தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்கள் எந்திரிச்சு நிக்கிறாங்க. உடனே இவங்க எல்லாருமே சிரிச்சுட்டு மூணு பேரும் ஓடி வரானுங்க. இந்த அஜீஸ்ங்கிற வந்து அந்த வேலையை முன்னாடி T T F Vasan வந்து அவ்வளோ சந்தோஷமா சிரிச்சுட்டு போனாங்க. இதுல சந்தோஷப்படுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் என்ன இருக்குன்னே தெரியல. ஒரு முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கை. மக்கள் பல மணி நேரமா காத்திருந்து தரிசனத்துக்கு எப்படா அடுத்து பெருமாளை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோட காத்திருக்கிறாங்க, பக்தியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தை குட்டிகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள கதவை திறந்து மாதிரி கொண்டு போய் பிராங்க் பண்ணி அவங்க எந்திரிச்சு நிக்கிறத பார்த்துட்டு ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றது ஒரு சின்னத்தனமான, சில்லறத்தனமான, சிறுபிள்ளைத்தனமான ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இவனை போன்ற நபர்கள் பப்ளிக்ல பண்ணும்போது என்னன்னா, இவன் பல பேருக்கு உதாரணமாகறான். பல பேருக்கு உதாரணமாகறான்னா டூ கே கிட்ஸுக்கு தான் மிகப்பெரிய உதாரணமா இந்த நபர். இந்த டூ கே கிட்ஸ் தான் வந்து நாளைக்கு குடும்பத்தை காப்பாற்ற போறானுங்க, அவனுக்கு தான் சொசைட்டி காப்பாற்ற இளைஞர்களா வர்றாங்க. அவங்களுக்கு அவங்கள் இந்த மாதிரியான நபர்களை பார்த்து வளரும் நபர்கள், இந்த மாதிரியான சின்னத்தனமான நபர் பயல்களை பார்த்து வளர்ற நபர்கள் எப்படி ஒரு சமூக பொறுப்புணர்வோட இருப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது போன்ற நபர்கள், இந்த மாதிரியான நபர்கள் கையில ஊடகங்கள் சிக்குவதும், ஊடகங்களில் அவர்கள் பிரபல்யம் அடைவதும், அந்த பிரபல்யத்தின் காரணமாக அவங்களுக்கு பணமும் பேரும் புகழும் கிடைப்பதும், மக்கள் அவங்கள வந்துட்டு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூடி நின்று அவனை ஆராதிக்கிற மாதிரியான வீடியோக்கள் வருவதும், இதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு முன்னுதாரணத்தை தான் அடுத்து வர்ற தலைமுறைக்கு நம்ம, இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையில் மக்களுக்கு வந்துட்டு அப்துல் கலாமையும் நேதாஜியையும் பல சுதந்திர போராட்ட வீரர்களையும் பாடுபட்ட தலைவர்களையும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மனிதர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் பல முக்கியமான சமூக புரட்சிக்காக போராடிய பல தலைவர்களையும் முன்னுதாரணமாக கொண்டு வ வழி நடத்தி வர வேண்டிய ஒரு சமுதாயம் இந்த மாதிரியான நபர்களை வந்துட்டு ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு வளர்றதுங்கிறது ஒரு மோசமான விஷயம். இது போன்ற செய்கைகள் உடனடியாக கண்டிக்கப்பட வேண்டும். இந்த இந்த மாதிரியான நபர்கள் இது போன்ற செயல்களை திரும்ப செய்யாதபடி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரியான நபர்களுக்கு மக்களும் இவர்களை விமர்சிப்பதால் மட்டுமல்ல, இவர்கள் இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடாத அளவுக்கு மீண்டும் ஈடுபடாத அளவுக்கான தண்டனைகள் கடுமையாக கொடுப்பதும் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. ஏன்னா சர்வசாதாரணமாக போதைப் பொருட்கள் புழங்குற இந்த சமயத்துல சர்வசாதாரணமாக ஒரு நபர் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு சோசியல் மீடியா உலகத்துல இந்த மாதிரியான நபர்களுக்கு தரும் தண்டனைகள் தான் அடுத்து இதே போன்ற சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடாம மற்ற டூ கே கிட்ஸையும் மற்ற இளைஞர்களையும் கட்டுப்படுத்தி வைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. ஆகவே இந்த இந்த சின்ன பிள்ளைத்தனமான நடவடிக்கையில் ஈடுபட்ட T T F வாசனுக்கும் அவனுடைய நண்பனான அஜீஸுக்கும் கடுமையான நடவடிக்கைகள் அவன் மேல எடுக்கப்பட வேண்டும். நான் கேட்டுக்கிறது தான், இளைஞர்களை யாரை முன்னுதாரணமாக வச்சு வளரணுங்கிறது முக்கியமாக இருக்கிறது. வாழ்க்கையில சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதனால நான் யாரை முன்னுதாரணமாக வச்சுட்டு வளரணுங்கிறதுல தெளிவாகி வாழ்க்கையை கட்டமைச்சுக்கோங்க. இது போன்ற நபர்களை மேலும் ஊக்குவிக்க வேண்டும். நன்றி.